ஒரு காலத்துல ஒரு மூணு வயசு நாலு வயசுல குழந்தை நல்லா போஷாக்கா குண்டா அழகா சப்பியா இருந்ததுன்னா நம்மளாம் ச்சே ஆரோக்கியமா இருக்கு, நல்லா குழு குழுன்னு இருக்குன்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு அப்படி சொல்லல. எந்த குழந்தை சிறு வயதிலேயே கொஞ்சம் எடை கூடுதலா இருக்கோ, பிறக்கும் போது நம்ம ஊர்ல வந்து மூணு கிலோவாவது மினிமம் இருக்கணும், அதான் மருத்துவம் சொல்றது. ஆனா ஒருவேளை ரெண்டே கால் ரெண்டரை கிலோல பிறந்துருச்சுன்னா அவ்வளவு பேர் என்ன செய்யறோம், எப்படியாவது குண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய எல்லா உணவுகளும் கிட்டத்தட்ட அதிக கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகளா தான் இருக்கு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, குழந்தை பருவத்திலேயே அந்த குழந்தையினுடைய கணையத்தினுடைய பீட்டா செல்கள் வலு இழக்கின்றன என கண்டுபிடிக்கிறாங்க. பார்க்கஸ் சிண்ட்ரோம்னு சொல்லி ஒரு பெரிய பப்ளிகேஷனே வெளியே வந்திருக்கு. எந்த குழந்தை சிறு வயதில் குண்டாக இருக்கிறதோ அந்த குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும்போது சீக்கிரமே பூ பூ பெய்கிறது ஒண்ணு, பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள் வர்றது, மூணாவது இந்த இள வயதிலேயே சர்க்கரை வியாதி வரக்கூடிய தன்மை, இள வயதிலேயே மாரடைப்பு வரக்கூடிய தன்மை அந்த குழந்தை பருவத்திலேயே வருது. அப்ப நம்ம வீட்டுல ஒரு குழந்தை ரொம்ப குண்டா இருக்குன்னா கொண்டாடக்கூடாது, கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனிக்கணும். எப்படி அதை வந்து மீண்டும் சரியான எடைக்கு கொண்டு வருவது. இங்க பெரிய சிக்கல் இருக்கு. எப்படின்னா, கொஞ்சம் கூடிய குழந்தையை உணவு கட்டுப்பாடு கொடுப்பதோ இல்ல அந்த குழந்தைக்கு வந்து பிற உணவுகள் வராமல் பார்த்துக் கொள்வதை தடுப்பதோ பெரிய கஷ்டமான விஷயம். உளவியல் ரீதியாக அந்த குழந்தைக்கும் கஷ்டப்படும், மனம் பெரியவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். ஒரு குழந்தை உளவியல் ரீதியாக எதற்கு என் அம்மா இதை தர மறுக்கிறாங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டம். அம்மாவுக்கு ச்சே இந்த சின்ன பிள்ளைக்கு போய் நான் வந்து பிஸ்கட்டை ஒளிச்சு வைக்கிறேனே, சர்க்கரையை கொடுக்காம இருக்கிறேன்னு அந்த அம்மாவுக்கு ஒரு மன அழுத்தம். அப்படி ஒரு சிக்கலான ஒரு சூழல்ல தான் நம்மளுடைய தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு மால் நியூட்ரிஷனை விட mall M A double L nutrition தான் பிரச்சனை அதிகம். சாப்பாடு இல்லாம இருக்கக்கூடிய குழந்தைகளை விட அதிக பெருந்தீனி சாப்பிடக்கூடிய குழந்தைகள் கூட்டம் கூடிக்கொண்டே போகுது. அப்ப அங்கிருந்தே கவனம் நமக்கு வரணும், எப்படி எந்த உணவை நம்ம கொடுக்கிறது. ரெண்டாவது, வளர குழந்தை வளரக்கூடிய பருவத்துல ஒரு கேட்சப் குரோத் முடிஞ்சு ரெண்டு வயதுல இருந்து எட்டு வயது வரைக்கும் கேட்சப் குரோத் வரும். அதுக்கப்புறம் ஒரு எட்டு ஒன்பது வயதுல இருந்து பதினஞ்சு பதினாறு வயதுக்கு அப்புறம் அவர்களுடைய தேர்வில் இருக்கக்கூடிய உணவுகள்ல இந்த ஊர்ல கூடக்கூடிய குப்பை உணவுகள், ஏராளமான குப்பை உணவுகள். முன்னாடிலாம் அதெல்லாம் வந்து நகர்ப்புறத்துல மட்டும்தான் இருந்துச்சு. நான் இப்ப முதல்ல சொன்ன கருத்துக்கு வரேன். ஏன் தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பஞ்சாப்லையும் மட்டும் சர்க்கரை கூடுதுன்னா அரிசி மட்டும் காரணம் கிடையாது. பிரச்சனை என்னன்னா, இது வளர்ந்த மாவ மாநிலங்களா இருக்கிறதுனால அத்தனை வெளிநாட்டு குப்பை உணவுகளும் நம்ம ஊர்ல கிராமத்துல கோடி கிராமத்துக்குள்ள எல்லா இடத்துலயும் வந்துருச்சு. அதனோட விளைவு ஒரு மத்திய பிரதேசத்திலேயோ இல்ல தெலுங்கானாவிலேயோ இருக்கக்கூடிய கிராமத்து குழந்தைக்கு தெரியாத குப்பை உணவு நம் வீட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெரியும். அப்ப அதை சிறு வயதிலே நம்ம தடுக்கணும். அந்த வளரக்கூடிய பருவத்துல அந்த குழந்தை பீஸாக்குள்ளேயும் பர்கருக்குள்ளேயும் போகக்கூடிய சிக்கல் தான் இந்த நோயை கூடிக்கொண்டே போகுது.